செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டுள்ள மேச ராசி அன்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவுல இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மேசராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமையும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா இருக்கும், பாதகமான விஷயத்திலிருந்து நீங்க விலகவும் என்ன செய்யணும், சாதகமான பயன்கள் உங்களுக்கு கிடைக்க நீங்க என்ன செய்யணும், நீங்க ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே பல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது என்ன மாதிரியான சாதகமான அமைப்புகள், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு நிறைய விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த மாதம் இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. அது ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த 2025ஆம் ஆண்டுல சனி மற்றும் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த முக்கிய கிரகங்களின் பயிற்சி இந்த மாதம் நடக்க இருக்கு இல்லையா? இந்த சனி பயிற்சி மார்ச் 29ஆம் தேதியே நடக்குது. மே மாதத்துல ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சியும் நடக்க போகுது. இப்போ ஏப்ரல் மாதம் தொடங்கிருச்சு. இந்த மாதம் தொடங்கிய நிலையில மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது வழக்கம். கிரகங்களோட மாற்றம் 12 ராசிகளையுமே அதோட தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ராசிகள் மாற்றம் கிரகங்களின் நிலைகள்ல ஏற்படும் மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலனையும் கொடுக்கும். அந்த வகையில இந்த 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதம் நிறைவடைந்து ஏப்ரல் மாதம் தொடங்கியுள்ள இந்த நிலையில சனி பயிற்சியின் மூலமா மேசராசி அன்பர்களுக்கு என்ன கிடைக்கும், அதே போல ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கு, குரு பயிற்சியும் நடக்க இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரியான அனுகூலமான பலன்கள் உண்டாகும், அந்த வகையில இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டுள்ளவங்க. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய் கிழமையில முருகன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க பல முன்னேற்றத்தை காண முடியும். 7 வாரம் நெய் தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை நீங்க செய்து வருவதன் மூலம் நீங்க நினைக்கிற நல்ல விஷயங்களுக்கான வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும்.
முருகனின் பரிபூர்ண அருளும் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் பழனி ஆண்டவருக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த பழனி ஆண்டவரின் அருளா மேசராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்ச எல்லா நல்ல விஷயங்களுமே கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து சேர நாங்கள் வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். 3 நட்சத்திரக்காரங்களுமே இந்த வழிபாட்டை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில செய்து வருவது சிறப்பான பலன்களை உண்டாக்கி கொடுக்கும். 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதம் நிறைவடைந்துருச்சு. இப்போ ஏப்ரல் மாதம் தொடங்கிடுச்சு. இந்த 2 நாட்களுக்கு முன்னே சனி பெயர்ச்சி தொடங்கிடுச்சு. இப்போ ராகு கேது பயிற்சி வரும். பிறகு 17ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் நடக்கும். மேசராசி அன்பர்களுக்கு 5 கிரகங்கள் 12ஆம் இடத்தில் கூடியிருக்கு. 5 கிரகங்களுமே உங்களோட ராசியில இருப்பது சுப செலவுகளை உண்டாக்கும். சுப செலவுகள் உண்டாக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இது. அது எப்படின்னா, இது வரைக்கும் தள்ளி போனிருந்த சுப காரியங்கள் நடக்கும். கல்யாணம், நிச்சயதார்த்தம், அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கான சுப செலவுகள், இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும். பணம் கையில இருக்கிறதுனால ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாதத்தின் 3வது 4வது நாட்கள்ல செவ்வாய் நீச்சம் உங்களோட ராசிக்கு ஏற்பட போகுது. பொதுவாகவே ராசிநாதன் பலவீனமானால் மனதுல குழப்பம் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே அதுல அதீத சிந்தனைகளும் குழப்பங்களும் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். கையில பணம் தங்காத சூழல் வரலாம். செலவுகள் அதிகமாக இந்த காலங்களில் உண்டாகும். பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நீங்க இந்த மாதம் நினைச்சீங்கன்னா அது சேமிக்க முடியாத சூழ்நிலை வரும். ஏன்னா அடுத்தடுத்த செலவுகள் இருக்கிற மாதிரியான வாழ்க்கை தரம் உங்களோட குடும்ப சூழ்நிலையில உருவாகும். அப்படி இருந்தாலுமே 6ஆம் இடத்தில் கேது பகவான் வரும் பொழுது கடன் வாங்காத அளவுக்கு வருமானம் சீரா இருக்கும். இந்த மாதம் வந்துட்டு மாத தொடக்கம் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். பெரும்பாலும் அது சுப செலவுகளா இருக்கும், வருத்தப்பட தேவையில்லை. 6ஆம் இடத்தில் கேது வரும் பொழுது ஓரளவுக்கு முன்னேற்றம் உண்டாகும். கடன் வாங்காத அளவுக்கு உங்களோட வருமானம் சீரா இருக்கும். ஏன்னா வருமானத்திற்கேற்ற செலவுகள் இருக்கலாம். முதல் 15 நாட்கள்ல தடைகள், தாமதம் அவ்வப்போது நீங்க மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் வரும். 16ஆம் தேதி முதல் 5ஆம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களோட ராசியில உச்சம் அடையிறதுனால நல்ல விதமான அமைப்புகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய யோகமான காலகட்டம் உண்டாகுது. அப்போ வந்துட்டு பிள்ளைகளால் சந்தோஷம் வரும். உங்களோட குடும்ப சூழ்நிலையுமே மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே காதல் சார்ந்த விஷயங்கள்லயும் சரி, உங்களோட லட்சியங்கள், திருமணங்கள், வேலைகள்ல நீங்க நினைச்சது கிடைக்கும். ஒரு சிறப்பான காலகட்டமா அமையும். ஐந்தாம் அதிபதி சூரியன் உங்களோட ராசியில உச்சம் அடைகிறது மிகவும் ஒரு நல்ல அமைப்பா பார்க்கப்படுகிறது. 16ஆம் தேதிக்கு மேல எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாத தொடக்கத்துல நீங்க படுகிற கஷ்டங்களும் பட்ட கஷ்டங்களும் செலவுகள் இது எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு மனசு கஷ்டப்படும்படியான நிகழ்வுகளை கொடுக்கும். ஆனா 16ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு எல்லாமே சுப பலன் தாங்க. எல்லா விஷயங்களுமே நல்லமா நடக்கும். கைக்கூடி வந்த திருமணம் நடக்காம போயிருக்கும். ஆனா 16ஆம் தேதிக்கு மேல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த திருமணமுமே நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களோட லட்சிய பாதைகளை வழிவகுக்க இந்த காலகட்டம் ஒரு உகந்ததா இருக்கும். அரசு வேலை சார்ந்த விஷயத்திலயுமே நீங்க முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா இப்போ நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும் அமைப்புமே உண்டாகும். அதே போல காதல் சார்ந்த விஷயங்களுமே உங்களோட பெற்றோரின் அனுமதி வாங்கி திருமண யோகம் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குடும்பம் விஷயமா இருந்தாலும் சரி, காதல், தொழில், வியாபாரம் இது எதுவா இருந்தாலுமே உங்களோட குடும்பத்தினரிடம் நீங்களா எல்லாம் கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது. மூன்றாம் நபரின் தலையீடு மட்டும் எந்த ஒரு விஷயத்திலுமே அனுமதிக்காம இருக்கிற வரைக்கும் ரொம்பவுமே நல்லது. மூன்றாம் நபரின் தலையீட்டால பல குழப்பங்களும் காரிய தடைகளும் வரலாம். அதனால நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அரசு வேலை சேர்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொன்னோம். நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது. பணத்தையும் நிறைய தொலைச்சிருப்பீங்க இதனால. ஏன்னா அவங்க கிட்ட சொன்னா வாங்கி தருவாங்க, இவங்க கிட்ட சொன்னா வாங்கி தருவாங்க அப்படின்னு. நீங்க உண்மையா உழைச்சாலே இந்த தடவை நீங்க அரசு வேலையை வாங்கக்கூடிய பொன்னான யோகம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. அப்பா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் அவங்களோட உடல் நலத்திற்காக நீங்க நிறைய மருத்துவ செலவுகள் செஞ்சிருப்பீங்க. மருத்துவ செலவுகள் செஞ்சுமே அந்த நோய் வியாதிகள் எதுவும் சரியா இருக்காது. அதுவே பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். ஆனா இப்போ வந்துட்டு இந்த மாதம் வந்துட்டு அவங்களோட உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் மட்டும் வரும். அதை உடனே மருத்துவரை அணுகி நீங்க ஆலோசனை பெறுவது சிறப்பு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல நல்லாவே முன்னேற்றத்தை நீங்க காண முடியும் இந்த மாதம். பண வரவுகள் இந்த மாதம் குறைவில்லாமல் இருக்கும். ஆனா வேலை மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமையும். சொந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகவுமே அருமையான காலகட்டமா அமைஞ்சிருக்கு. விரய சனி அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு பெரிய பாதிப்புகள் எல்லாமே கொடுக்காது. அதனால இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றம் நிறைந்த மாதம் தான் மேசராசி அன்பர்களுக்கு.
தொழில், வியாபாரம் இது எல்லாமே சிறப்பா இருக்கும். என்னடா ஏழரை சனி வந்துருச்சு, பெரும் கஷ்டம் வரப்போகுது அப்படின்னா நீங்க கவலவே பட தேவையில்லை. இந்த விரய சனி அப்படிங்கிறது சுப செலவுகளை உண்டாக்கக்கூடியது, அதுவும் மேசராசி அன்பர்களுக்கு. ஆனாலும் அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறான செலவுகளுமே வரும். அதுக்கெல்லாம் நீங்க சேமிச்சு வச்சீங்கன்னாவே சிறப்பானதா இருக்கும். பெரும்பாலான விஷயங்கள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, கடன் வாங்காம இருக்கிறத வச்சு நீங்க செலவு செய்யறது இந்த விரயசனி காலகட்டத்துல மேசராசி அன்பர்களுக்கு நீங்க நல்லதா பண்ற ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஏன்னா ஒரு தடவை இந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். அது ரொம்ப பெரிய அமௌண்டா நம்ம பாத்துக்கிறது உங்களோட திறமை. முடிஞ்ச அளவுக்கு சுப செலவா செஞ்சு சுப காரியங்களை மேற்கொள்வது மேசராசி அன்பர்களுக்கு இந்த விரயசனி காலகட்டத்துல யோகமான பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில நிகழ்வுகளை ஏற்படுத்துறது உங்களோட திறமை. மேலும் தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அதற்கான முன்னேற்றத்திற்கான ஏற்பாடுகளை நீங்க செஞ்சாலுமே நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்பத்துல இருக்கவங்க யாராவது மேசராசி அன்பர்களா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணிடுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.